வணக்கம், welcome back to my channel.
இந்த உலக வாழ்க்கை எல்லாருக்குமே பொதுவானது. வாழ்க்கையில போராட்டத்தை நிறைய சந்திச்சவங்களுக்கு சந்தேகமே கிடையாது, வெற்றி நிச்சயம் உண்டு. நீங்க பார்க்க போற இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன்.
சென்னை மாநகரின் இதயம் என்று அழைக்கப்படும் மயிலாப்பூரின் பேருந்து நிலையத்தில் விடியற் காலையில் மின்னல் வேகத்தில் ஒரு அரசு பேருந்து வந்து நின்றது. காலை பொழுது என்பதால் பேருந்தில் ஒரு சில பயணிகளே இருந்தனர். அப்பயணிகளில் கண்மணியும் ஒருத்தி.
மயில் உருவத்தில் சிவனை பூஜித்த பார்வதியால் திருமயிலை என்று பெயர் பெற்ற கபாலீஸ்வரர் கோவிலை வந்தடைந்தாள். அவள் மனம் முழுவதும் மகிழ்ச்சி நிறைந்திருந்தது.
கோவில் படியில் அமர்ந்து வானத்தை அன்னார்ந்து பார்த்த கண்மணிக்கு அவளின் பழைய எண்ணங்கள் எல்லாம் நினைவுக்கு வந்தது.
செல்வம் சாந்தி தம்பதியருக்கு 3 பிள்ளைகள். மூத்தவன் கார்த்தி, இரண்டாவது மகன் கதிர், கடைக்குட்டி செல்ல பெண் கண்மணி. செல்வம் பால் பண்ணையில் கூலி தொழிலாளியாக வேலை செய்து கொண்டிருந்தான். மனைவி சாந்தி வீட்டிலேயே இருந்து கோழி வளர்ப்பில் ஈடுபட்டிருந்தாள். 3 பிள்ளைகளும் பகைமை எண்ணம் சிறிதும் அறியாதவர்கள். கண்மணிதான் எல்லாருக்குமே செல்லப்பிள்ளை. அவள் சேட்டை செய்வதில் மட்டும் சுட்டி அல்ல, படிப்பிலும் படுசுட்டி. தனக்கென ஒரு சிறிய கூடு அமைத்து அதில் ஐவரும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தனர். பள்ளியில் முழு ஆண்டு தேர்வு முடிந்தது. அவர்களின் நண்பர்கள் எல்லோரும் அவர்கள் குடும்பத்தாருடன் அவரவர் உறவினர்கள் வீடு சென்றனர். ஆனால் இவர்கள் மூவர் மட்டும் செல்லவில்லை. காரணம், கண்மணி பெரிய மனுஷியாகிவிட்டாள்.
அவர்கள் மூவரும் தங்களது பருவ வயதில் இருந்தனர். மனிதன் என்பவன் தன் பருவ வயதை எட்டும்போது அவன் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் மிகவும் சகஜமானது. அதை கடந்து வருவது சற்று கடினமானதாக இருந்தாலும் கவனமாக கையாளும் போது வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறோம். கதிரால் இதை சகஜமாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. அவனுக்கு சற்று சிரமமாகவே இருந்தது. இவ்வாறு இருந்தாலும் நல்ல மதிப்பெண்கள் பெற்று 10ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றான். எல்லோரும் அவனை வெகுவாக பாராட்டினர். ஒரு நாள் வீட்டில் கண்மணி கதிரை தவிர அனைவரும் வெளியே சென்றிருந்தனர். கண்மணி
உறங்கிக் கொண்டிருக்கிறாள் என்று நினைத்த கதிர் அவளுடைய வளையல்கள், கம்மல், உடை எல்லாவற்றையும் அணிந்து கொண்டு கண்ணாடி முன் நின்று,
கண்மணியின் பொட்டை நெற்றியில் வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கும் போது கண்ணாடியில் கண்மணியின் உருவம் தெரிந்தது. அதை கண்ட கதிர் பதறிக்கொண்டு எல்லாவற்றையும் கழற்றி எறிந்தான். அண்ணா, பதறாதே, எனக்கு இது எப்பொழுதோ தெரியும், கவலை கொள்ள வேண்டாம் என்ற கண்மணி, பருவ வயதில் நம் அனைவருக்கும் ஏற்படும் மாற்றம் உனக்கு ஏதோ சில காரணங்களால் இவ்வாறு அமைந்துவிட்டது. இதை நம்மால் மாற்றவும் முடியாது, இனி மறைக்கவும் முடியாது. இந்த உண்மையை நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்வதுதான் புத்திசாலித்தனம். ஒன்றை மனதில் வைத்துக்கொள், இனிதான் நீ நன்றாக படிக்க வேண்டும். படிப்பு ஒன்றுதான் உனக்கு கை கொடுக்கும்
என்று கதிருக்கு ஆறுதலான வார்த்தைகள் கூறிய கண்மணி, உலக அறிவே சிறிதும் இல்லாத நம் பெற்றோர்கள் இதை எவ்வாறு எடுத்துக்கொள்ளப் போகிறார்கள் என்பது எனக்கு தெரியாது என்று தனது உரையை முடித்தாள்.
நாட்கள் பறந்தது. கல்லூரி படிப்பு முடித்த கையோடு கார்த்திக்கு வெளிநாட்டில் ஒரு நல்ல வேலை கிடைத்தது. கதிரும் நல்லபடியாக தனது 12ஆம் வகுப்பை முடித்துவிட்டான். தாங்கள் சேர்த்து வைத்திருந்த பணத்தை எல்லாம் வைத்து செல்வமும் சாந்தியும் கார்த்தி வெளிநாடு செல்ல எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்தனர். அவனை வழி அனுப்ப இவர்கள் இருவர் மட்டும் கார்த்தியுடன் சென்னைக்கு கிளம்பினர். கார்த்தியை வழியனுப்பிவிட்டு ஊருக்கு திரும்பிய செல்வமும் சாந்தியும் கதிரின் பெண் கோலத்தை பார்த்துவிட்டனர். இருவரின் இதயமும் வெடித்து சிதறுவது போல் இருந்தது. இந்த சமூகத்தை எதிர்கொள்ள அவர்கள் இருவருக்கும் தைரியமில்லை. அதனால் தங்களுக்குள் பேசி ஒரு முடிவுக்கு வந்தனர். மறுநாள் காலை இருவரும் வெகு நேரமாக கதிரையே பார்த்து கொண்டிருந்தனர். பின் தங்கள் மனதை கல்லாக்கிக் கொண்டு தன் தொப்புள்கொடி உறவு என்பதையும் மறந்து விஷம் கலந்த பாலை கதிருக்கு கொடுத்தாள் சாந்தி. தன் மகன் துடிதுடித்து மடிவதை காண விரும்பாத செல்வமும் சாந்தியும் கனத்த இதயத்துடன் கோவிலுக்கு சென்று விட்டனர். காலையிலேயே வழக்கம் போல கண்மணி கோழிகளை திறந்துவிட்டு விளையாடிக் கொண்டிருந்தாள். அம்மா கோபப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக விளையாடிக் கொண்டிருந்த கண்மணியை அழைத்த கதிர் அந்த பால் கப்பை அவளிடம் கொடுத்துவிட்டு கோழிகளை எல்லாம் பஞ்சாரத்தில் அடைத்துக் கொண்டிருந்தான். தன் கையில் இருப்பது விஷம் கலந்த பால் என்பது தெரியாமல் அதை குடித்துக் கொண்டிருந்த கடைக்குட்டி தங்கத்தின் உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்து கொண்டிருந்தது. எல்லா கோழிகளையும் அடைத்துவிட்டு உள்ளே வந்து கண்மணியை பார்த்த கதிருக்கு ஒன்றும் புரியவில்லை. கண்மணி மூச்சற்று கிடந்தாள். எல்லாம் முடிந்திருக்கும் என்று நினைத்து கண்ணீருடன் வீட்டிற்குள் வந்த செல்வமும் சாந்தியும் இந்த நிலையில் கிடந்த கண்மணியை பார்த்து பதறினர்.
டேய் கதிர், உனக்கு கொடுத்த விஷம் கலந்த பாலை இவள் குடித்து விட்டாளா என்று கதறினர். ஐயோ கண்மணி, என்னை விட்டு போய்விடாதே என்று அழுதான் கதிர். தனது பெற்றோர்களின் முகத்தை பார்க்க கூட கதிருக்கு பிடிக்கவில்லை. அவர்களின் இயலாமையை எண்ணி வெட்கி தலைகுனிந்த கதிர் கண்மணியின் உடைகளை எடுத்துக்கொண்டு தன் வாழ்க்கையை தேடி தலை நிமிர்ந்து சென்னைக்கு புறப்பட்டுச் சென்றான். சென்னை மண்ணில் கால் வைக்கும் பொழுது கதிர் முழுமையான கண்மணியாக மாறியிருந்தான். பல இடங்களில் வேலை தேடி அலைந்தாள் கண்மணியாகிய கதிர். அவள் நினைத்தது போல வாழ்க்கை அவ்வளவு எளிதானதாக இல்லை. அவளுக்கு வேலை தர ஒருவரும் முன்வரவில்லை. பல நாட்கள் பசியோடு கழிந்தது. ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள் கண்மணி. மரத்தடியின் இன்னொரு பக்கத்தில் அமர்ந்திருந்த முதியவர் ஒருவர் இவள் அருகே வந்தார். அழாதே, நீ ஏதோ மன வருத்தத்தில் இருக்கிறாய் என்று தெரிகிறது. என்னை உன் அப்பாவாக நினைத்து கொண்டு என்னிடம் உன் துன்பத்தை பகிர்ந்திடு என்றார். ஆதரவாக சாய தோள் கிடைத்தால் மனிதனுக்கு இதைவிட வேறென்ன வேண்டும்? தன் கதை முழுவதையும் அவரிடம் பகிர்ந்தாள் கண்மணி. இதை கேட்ட முதியவர், அட இவ்வளவுதானா? இதற்கா அழுதாய்? என்னை கூட என் மகன் வீட்டை விட்டு விரட்டி விட்டான். எனக்கு சொந்தமான கடையில்தான் தங்கியிருக்கிறேன். நீ எனக்கு ஒத்தாசையாக என் கடையிலேயே வேலைக்கு சேர்ந்துவிடு. நான் உன்னை என் மகளாக தத்தெடுத்துக் கொள்கிறேன். இப்பொழுது உனக்கு தேவை நல்ல உணவு, வா சாப்பிடலாம் என்று கண்மணியை நன்கு கவனித்து தன் கடைக்கு அழைத்துச் சென்ற முதியவர் அவரது மனைவியின் நினைவாக வைத்திருந்த பட்டு சேலையை எடுத்து அவளுக்கு கொடுத்தார். வெகு நாட்கள் கழித்து நன்கு உறங்கிய கண்மணி மறுநாள் அதிகாலையிலேயே எழுந்து அந்த முதியவர் கொடுத்த பட்டு சேலையை கட்டிக்கொண்டு மயிலை சென்று நினைவலைகளில் மூழ்கி இருந்தவளுக்கு எல்லாம் கனவு போல் இருந்தது. கோவிலிலிருந்து வெளியே வந்தவள் நேராக அந்த முதியவரின் கடைக்கு சென்றாள். கடை வாசலில் ஒரே கூட்டம். மயங்கிய நிலையில் இருந்த முதியவரை வேனில் ஏற்றிக் கொண்டிருந்தனர். என்ன ஆயிற்று என்று கேட்டபோது அவர் மாரடைப்பால் இறந்து போய்விட்டார் என்று தெரிவித்தனர். இதை கேட்ட கண்மணி அதிர்ச்சியடைந்து நின்றாள். போக்கத்தவளாய் நின்ற கண்மணி செய்வதறியாது கால் போன போக்கில் போய்க் கொண்டிருந்தாள். சூரியன் மறைந்து விட்டான். இருள் சூழ்ந்தது. திடீரென்று தன்னை யாரோ தொடர்வது போல் இருந்தது கண்மணிக்கு. நடையில் வேகம் எடுத்தாள். அவர்களும் வேகமாக நடப்பது போல இருக்க ஓட்டம் பிடித்தவள் அருகிலிருந்த ரயில் நிலையத்தை அடைந்தாள். அங்கு நின்று கொண்டிருந்த ஒரு ரயில் பெட்டிக்குள் ஏறி மறைந்து கொண்டாள். அவர்கள் இவளை விடாமல் தேடிக் கொண்டிருந்தனர். இவளுக்கு கீழே இறங்க பயமாக இருந்தது.
அதற்குள் ரயில் மேடையை விட்டு புறப்பட்டு சென்று கொண்டிருந்தது. எங்கு சென்று கொண்டிருக்கிறோம் என்று தெரியாமலேயே கண்மணி அதில் பயணித்துக் கொண்டிருந்தாள். தான் வேறு மாநிலத்துக்கு வந்துவிட்டோம் என்பதை உணர்ந்தாள் கண்மணி. வெளியே வந்தாள். இங்கும் அவளை விரட்ட இருவர் காத்திருந்தனர். விதி அவளை துரத்த ஆரம்பித்தது. தான் வாழ்ந்த தன் சமூகத்தை காக்க உறுதி பூண்டவள் முதலில் தன் உயிரை காத்துக்கொள்ள ஓடினாள். இன்னும் எத்தனை நாட்கள்தான் ஓடுவது? தன் ஓட்டத்தை நிறுத்தினாள். தன் அச்சத்தை தூக்கி எறிந்தாள். எவன் வந்தாலும் எதிர்க்க துணிந்தது அவள் மனம். கண்மணி மகா காளியைப் போல் காட்சியளித்தாள். திடீரென்று ஒரு குழந்தையின் அழுகுரல் கேட்டது. தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டவள் குழந்தையின் சத்தத்தை வைத்து அந்த இடத்தை சுற்றி சுற்றி வந்தாள். அவளால் குழந்தையை கண்டுபிடிக்க முடியவில்லை. யாராவது உதவ இருக்கிறார்களா என்று இங்கும் அங்கும் ஓடினாள். அருகில் ஒரு காவல் நிலையம் இருப்பதை கண்டாள். தாமதிக்காமல் அங்கு சென்று அவளுக்கு தெரிந்த ஆங்கிலத்தில் விஷயத்தை புரிய வைத்தாள். முதலில் அவளை சந்தேக கண்களோடு பார்த்த காவல்துறை அதிகாரி பின் அவளின் பதற்றமான நிலை கண்டு இதில் ஏதோ உண்மை இருக்குமோ என்றெண்ணி அவளுடன் சேர்ந்து அந்த இடத்தை அடைந்தார். இதனை வெளியிலிருந்து கவனித்துக் கொண்டிருந்த ஒரு நபர் அவர்கள் பின்னாலேயே சென்றார். அந்த இடத்தில் கண்மணி கூறியது போல் அழுகுரல் கேட்டது. உடனே விரைந்து செயல்பட்ட அந்த அதிகாரி குழந்தையை கண்டுபிடிக்க தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து முடித்தார். குழந்தையை யாரோ ஒரு குழியில் போட்டிருந்தனர். கடும் சிரமத்திற்கு பிறகு அந்த குழந்தை மீட்கப்பட்டது. மருத்துவர்களின் ஆய்வுக்கு பிறகு குழந்தையின் ஆரோக்கியத்தை உறுதி செய்தார் அந்த அதிகாரி. இந்த செய்தி தீ போல் அனைத்து ஊடகங்களுக்கும் பரவியது. எல்லா தொலைக்காட்சிகளிலும் ஒளிபரப்பப்பட்டது. காரணம், இவர்களை தொடர்ந்து வந்த அந்த நபர் ஒரு நிருபர். அன்றைய செய்திகளில் கண்மணிதான் நாயகி. குழந்தையின் உயிரை காப்பாற்றிய கண்மணி மக்களின் கண்களுக்கு பெண் தெய்வமாக தெரிந்தாள். அவர்கள் மனதில் நிறைந்த அவளை அனைவரும் வாய் நிறைய வாழ்த்தினர். அந்த காவல்துறை அதிகாரி குழந்தையை எடுத்து வந்து கண்மணியின் கையில் கொடுத்தார். உள்ளத்தை உருக்கியது அந்த குழந்தையின் சிரிப்பு. அவளை பார்த்து அம்மா என்று அழைத்தது. பெண் குழந்தை என்று வீசிச் சென்ற கல் நெஞ்சுக்காரர்கள் மத்தியில் ஒரு குழந்தைக்கு தாயாக புது அவதாரம் எடுத்தாள் கண்மணி. தன் தாய்மையை உணர வைத்த அந்த குழந்தையின் நெற்றியில் முத்தமிட்டாள். அரசாங்கம் அவளை பாராட்டி கௌரவித்து உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டது.
என்னை முதல் முதலில் அம்மா என்று அழைத்த இந்த குழந்தையை நான் தத்தெடுத்து கொள்ள எனக்கு அனுமதி தர வேண்டும். இந்த குழந்தையுடன் இந்த பூமியில் நான் தன்மானத்துடன் கௌரவமாக வாழ எனக்கு அரசு ஒரு வேலை கொடுக்க வேண்டும் என்று தனது கோரிக்கைகளை வைத்தாள் கண்மணி. அவள் கேட்டது அனைத்தையும் நிறைவேற்றி அவள் வாழ்க்கைக்கு புதிய பாதையை உருவாக்கி கொடுத்தது அரசாங்கம். நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையுடனும் இந்த நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளுடன் தனது வெற்றி பயணத்தை தொடங்க தயாராகி இருந்த கண்மணி என்ற திருநங்கை தாயாகினாள். கடவுள் ஒவ்வொரு மனுஷனையும் ஒவ்வொரு விதமா படைச்சிருக்கான். முடிஞ்ச வரைக்கும் யாரையும் வெறுக்காம வாழ கத்துக்குவோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறொரு கதையோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.